திமுகவுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு பரபரப்பான சர்வே ஒன்று வெளியாகி இருக்கிறது. அந்த சர்வேக்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் என்ன, இந்த சர்வே யார் எடுத்தது, திமுகவுடைய கோட்டையாக இருக்கக்கூடிய சென்னை உள்ளிட்ட தொகுதிகள் குறித்து இந்த சர்வேயில் சொல்லப்பட்டிருக்க விஷயம் என்ன என்பது குறித்தும், அதே போல திமுகவுக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு ரெட் அலர்ட்டை இந்த சர்வே கொடுத்துருக்குது. அந்த தொகுதிகள் என்னென்ன என்பது குறித்தும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திமுகவுடைய கட்சி தலைமைக்கு நெருக்கமான ஒரு நிறுவனத்தின் மூலம் ஒரு சர்வேயை, ஒரு பரபரப்பான சர்வேயை இன்னைக்கு எடுத்திருக்கிறாங்க. அந்த தகவல்கள் இன்னைக்கு வெளியாகிருக்கு. குறிப்பாக இது தமிழ்நாடு முழுக்க எடுக்கப்பட்ட சர்வேனாலும் இதில் சென்னை குறித்து அவங்க சொல்லும்போது பொதுவாக சென்னைங்கிறது திமுகவுடைய கோட்டை அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கும். ஏன்னா திமுக வந்து தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிப்பதற்கு முன்பதாகவே சென்னையினுடைய உள்ளாட்சி தொகுதிகளை அனை அனைத்தையுமே கைப்பற்றிய வரலாறு திமுக உண்டு. அப்படியேற்பட்ட திமுகவுடைய சென்னையினுடைய சர்வே இப்போ என்ன வருதுன்னா, வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த சர்வேல கிட்டத்தட்ட கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பெறப்பட்ட ஓட்டுகளோட ஒப்பிடுகையில் ஐம்பது சதவீதம் அளவில், அதாவது ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக குறைந்திருக்கிறது சென்னையில் திமுகவுக்கான வாய்ப்புகள்னு சொல்லக்கூடிய அந்த சர்வேயுடைய தகவல்கள் வெளிவந்திருக்குது. குறிப்பாக இதற்கு காரணமாக என்ன சொல்லப்படுது அப்படின்னா, தொடர்ந்து சென்னையில் இருக்கக்கூடிய அந்த மழை வெள்ளங்கள், குறிப்பாக ஒவ்வொரு வருடமும் இந்த சென்னையினுடைய அந்த வெள்ள பாதிப்புங்கிறது ஒரு சிறிய மழைக்கு கூட தாங்க முடியாத அளவில் சென்னையுடைய இந்த வெள்ளப்போக்கு இருக்கிறதும், இரண்டாவது ஒவ்வொரு சாலைகளுடைய விஷயங்கள், ஒவ்வொரு சாலைகளையும் இன்னமும் முறையான சாலை வசதிகள் இல்லாது முன்பை காட்டிலும் இந்த முறை வந்து அதிகமான பள்ளங்களை கொண்ட சாலைகளாக இருப்பதும், மூன்றாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட இருக்கக்கூடிய அந்த லோக்கலில் இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள் இந்த மாதிரியான அரசியல் லோக்கல் பிரமுகர்களால் ஏற்படுகின்ற கட்ட பஞ்சாயத்து உள்ளிட்ட இது மாதிரி இடையூறுகளால் இன்றைக்கு திமுகவுக்கு திமுகவுடைய கோட்டையாக இருக்கக்கூடிய சென்னையிலேயே ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை இன்னைக்கு திமுகவுக்கு வந்திருக்குது. அந்த அலர்ட்டை வந்து இந்த சர்வே வந்து திமுக கொடுத்துருக்குங்கிறதா பார்க்க முடியுது. இது எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, பொதுவாக திமுகவுக்கு வந்து ரொம்ப சாதகமான ஒரு தொகுதி சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி. அதாவது கலைஞர் காலத்திலிருந்து ஸ்டாலின் அவர்கள் காலத்தை இன்றைக்கு உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அந்த சேப்பாக்கம் தொகுதிங்கிறது எப்போதுமே திமுகவுக்கு சாதகமான தொகுதியாக இருக்கு. இந்த தொகுதியை குறித்து வரக்கூடிய செய்திகள் கூட இந்த முறை உதயநிதி அவர்களிடத்துல இந்த முறை சேப்பாக்கம் தொகுதி வேண்டாம், நமக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை இல்லை, ஆர் கே சேகர் பாபு எந்த தொகுதியில போட்டியிடுறாரோ அந்த தொகுதியில உதயநிதி அவர்கள் போட்டியிட்டா இன்னும் கூடுதலான வெற்றி வாய்ப்புகளுக்கு வாய்ப்பு இருக்கும், இதுதான் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு எந்த தொகுதியில கிறிஸ்தவ இஸ்லாமியர் ஓட்டுகள், அதாவது திமுகவுடைய ஓட் பேங்க் அடிப்படையாக இருக்கக்கூடிய கிறிஸ்தவ முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கக்கூடிய சேப்பாக்கம் தொகுதியை உதயநிதிக்கு வேண்டாம் சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு சென்னையில திமுகவுக்கு எதிரான ஒரு மனநிலை தமிழ்நாட்டில், அதாவது குறிப்பாக சென்னையில ஏற்பட்டிருக்குங்கிறதா இந்த சர்வேயை சொல்லியிருக்கிறதா பார்க்க முடியுதுங்கிறதா பார்க்குறோம். அதன் தொடர்ச்சியாக ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்பு தினமலர் போன்ற சில பத்திரிகைகளிலுமே சில செய்திகள் வந்துச்சு. அதாவது அதிமுக பாஜக மற்றும் தவெக உள்ளடக்கிய ஒரு கூட்டணி உருவானால் அது திமுகவுக்கு சாதகம் அப்படிங்கிற ஒரு செய்தி தமிழக உளவுத்துறை கொடுத்ததாகவும் ஒரு செய்திகள் வெளிவந்துச்சு. இது குறித்து திமுகவுக்கு நெருக்கமான நிறுவனம் எடுத்த சர்வேல இது குறித்து ஒரு பரபரப்பான தகவல்கள் வந்திருக்கு. அதாவது ஏற்கனவே தினமலர் போன்ற பத்திரிகைகள்ல அதாவது விஜயோடு அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்டால் அது திமுகவுக்கு சாதகம் வந்ததற்கு நேர் எதிராக இந்த ரிப்போர்ட் வந்திருக்கதா பார்க்க முடியுது. அந்த சர்வேயில் வரக்கூடிய ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில திமுகவுக்கு நாற்பத்தி அஞ்சு சதவீத வாக்குகளும், அதே போல அதிமுக பாஜக கூட்டணி, அதாவது அதிமுக விஜய் இல்லாமல் அதிமுக பாஜக இந்த தேர்தலை சந்தித்தால் அதற்கு இருபத்தி இரண்டு சதவீத அளவிலான வாக்குகள் பெறும். அதே போல விஜய் அவர்கள் தனித்து போட்டியிட்டால் இருபத்தி மூன்று சதவீதம், அதாவது அதிமுகவை அதிமுக பாஜகவை தாண்டி ஒரு சதவீதம் கூடுதலாக, அதாவது இருபத்தி மூன்று சதவீத அளவுல விஜய்க்கு வாக்குகள் பெறும். ஒருவேளை விஜய் அவர்களும் அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்து இந்த மூன்று கட்சிகளும் சேர்ந்து இந்த தேர்தலை சந்தித்தா முப்பத்தி ஐந்து சதவீத அளவுல இந்த கூட்டணி வாக்குகளை பெறும் அப்படின்னு சொல்லி இந்த சர்வேக்களை வெளியாகி இருக்குது. இந்த சர்வேல naam tamilar katchi ஐந்து சதவீத அளவுல வாக்குகளை பெறும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இந்த சர்வே தான் திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பீதியை கிளப்பியிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா அதிமுக பாஜக விஜய் இந்த மூன்று பேர் சேர்ந்த ஒரு கூட்டணி உருவானா முப்பத்தஞ்சு சதவீதம் அப்படிங்கிறது இன்னும் கூடுதலாக இரண்டு மூணு கட்சிகளை சிறிய கட்சிகளை உள்ள கொண்டு வந்தாலே இது திமுக தொடர்ந்து தன்னுடைய ஆட்சியை தக்க வைக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த கனவுக்கு மிகப்பெரிய ஒரு வேட்டாக அமையும். இது ஆட்சி மாற்றத்திற்கு மிகப்பெரிய வழியை இது வகுக்கும் அப்படின்னு சொல்லி திமுகவுடைய கட்சிகளுக்கு, கூட்டணி கட்சிகளுக்கு மிகப்பெரிய பீதியை இந்த சர்வே ஏற்படுத்தியிருக்கிறதா பார்க்க முடியுது. எனவே இதுக்கு முன்பு வந்த சர்வேக்களை காட்டிலும் இப்போது திமுக நெருக்கமான நிறுவனம் எடுத்த சர்வே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, தலைகீழ் மாற்றத்தை இப்போது திமுக கொடுத்திருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. குறிப்பாக இந்த சர்வேல நாற்பத்தி ஒரு சட்டமன்ற தொகுதிகளை வந்து Red Alert கொண்ட தொகுதிகளாக திமுகவுக்கு சொல்லியிருக்கிறார்கள். இந்த நாற்பத்தி ஒரு தொகுதி என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஏழு வாக்குகள் இருந்து ஐயாயிரத்து குறைவான வாக்குகள், அதாவது வெற்றி பெற்ற தொகுதிகளில் வெறும் நூற்றி முப்பத்தி ஏழுலேருந்து ஐயாயிரம் வாக்குகள், ஒரு சொற்ப வாக்குகளில் நாற்பத்தி ஒரு தொகுதிகளை திமுக வெற்றி பெற்றிருக்குது. எனவே இன்னைக்கு சர்வேக்கெல்லாம் திமுகவுக்கு எதிராக வந்திருக்க காரணத்தினால இந்த தொகுதிகளில் குறிப்பாக என்னென்ன தொகுதி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சென்னையில் இருக்கக்கூடிய டி நகர், காட்பாடி, ஜோலார்பேட்டை, அந்தியூர், தாராபுரம், உத்திரமேரூர், கூடலூர், திருப்போரூர், ராசிபுரம், மயிலம், திருச்செங்கோடு, வேப்பலங்கண்ணி, ஆரணி, அரியலூர், செய்யூர், வாணியம்பாடி உள்ளிட்ட இதே போல் ஒரு நாற்பத்தி ஒரு தொகுதிகள் தான் இன்னைக்கு வந்து திமுகவுக்கு ரெட் அலர்ட்டான தொகுதிகளாக வந்திருக்கு. ஏற்கனவே தொடர்ந்து திமுக மீதான அதிருப்திகள் தொடர்ந்து மேலே வந்துட்டு இருக்க நிலையில் ஒரு சில மாதங்களுக்கு முன்பு வரையும் திமுக விஜய் தனிச்சு நின்றாருன்னா அதிமுக பாஜக கூட்டணி எதிரில் நிற்கும் போது திமுக கிளியர் கட்டாக வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு சூழல் ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பு வரை இருந்த நிலை மாறி இன்றைக்கு திமுகவுக்கு பல்வேறு அதிருப்திகள் இன்றைக்கு மேலோங்கி வந்துகிட்டு இருக்கிறதா பார்க்க முடியுது. அதனால குறிப்பாக திமுக தலைமை அறிவாலயம் இந்த நாற்பத்தி ஒரு தொகுதிகளை ரெட் அலர்ட்டாக அறிவித்து இந்த நாற்பத்தி ஒரு தொகுதிகளை உடனடியாக வேலை செய்யணும், மேலிருந்து கீழே வரைக்கும் எல்லா இடங்களிலும் நிர்வாகிகளுக்கு ஒரு ஒரு உத்தரவை போட்டிருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின் போட்டிருக்கிறாங்க. குறிப்பாக மாவட்ட செயலாளர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள் யாரும் இந்த தேர்தல் முடிகிற வரைக்கும் இந்த ஐந்து மாத காலங்களுக்கு யாரும் வெளிநாடுகளுக்கு பயணம் செய்யக்கூடாது, எல்லோரும் தொகுதிகளை வேலை செய்யணும். குறிப்பாக முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் திமுகவுக்கு இருக்கிறாங்க. இந்த முப்பத்தி ஒன்பது எம்பிக்களையும் இந்த சட்டமன்ற தொகுதிகளுக்குள்ளதான் நீங்க இருக்கணும், அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய குறை நிறைகளை கேட்டறியும்னு சொல்லி திமுக தன்னுடைய முழுக்கட்ட வலிமையோடு இப்போது பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக தொகுதிகளில் இருக்கக்கூடிய என்னென்ன அதிருப்திகள் இருக்கு, மாவட்ட செயலாளர்கள் உட்கட்சி பூசல் இருக்கிற இடங்கள்லாம் நேரடியாக கனிமொழிகளை அனுப்பி இந்த தொகுதிகளில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றத சரி செய்வதற்கு இந்த கனிமொழி தலைமையிலான ஒரு டீம் வந்து போயிருக்கிறாங்க. குறிப்பாக கனிமொழி அவர்களும் அந்த பிரச்சனைகள்லாம் சரி செய்துட்டு தன்னுடைய கட்சியினுடைய கட்டமைப்பை தேர்தல் வருவதற்குள்ள ஒரு முழுகட்ட ஒரு சுமூகமான ஒரு இடத்தை உருவாக்குவதற்கான முயற்சியில திமுக இறங்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தி கனிமொழி தன்னால் முடியாத இடங்கள்ல முதலமைச்சருக்கும் ஆலோசனை கொடுத்துட்டு இருக்கிறதா பார்க்க முடியுது. இப்படியான சூழல்ல திமுக மிக மூச்சோட ஒரு முழுக்கட்ட மூச்சோட தன்னுடைய ஆட்சியை தக்க வைக்கிறதுக்கான முழு முயற்சியில் இறங்கிட்டு இருக்காங்க. எந்தெந்த தொகுதிகளுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அந்த வைட்டமின் பால் அப்படிங்கிற அடிப்படையில அதையெல்லாம் முழு மூச்சில் இறக்க சொல்லியிருக்காங்க. இந்த முறை திமுக எப்படியாவது தன்னுடைய ஆட்சியை தக்க வைக்கிறதுக்கு முழு மூச்சிலோடு தன்னுடைய வேலைகளை செஞ்சிட்டு இருக்காங்க. இப்போது வரக்கூடிய சர்வேக்கெல்லாம் திமுகவுக்கு எதிராக வந்து கொண்டிருக்க நிலைகள்ல இதையெல்லாம் திருத்தி கொண்டு திமுக எந்த அளவுக்கு செயல்படும், அல்லது இந்த சர்வேக்களை எல்லாம் பார்த்து கொண்டு அவங்க மீளாய்வு செய்வாங்களா, அடுத்து இந்த களத்துல வந்து எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. இப்போது இருக்கக்கூடிய சர்வே வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி, அதிமுக பாஜக கூட்டணியோடு தவெக, அதாவது விஜய் தலைமையிலான தவெக இதில் இணைந்தால் முப்பத்தி ஐந்து சதவீத அளவுல வாக்குகளை பெறும், அது ஆட்சி மாற்றத்துக்கு வழிவகுக்கும் சொல்றாங்க. அதிமுக பாஜக கூட்டணியில தமிழக வெற்றி கழகம் இணைந்து நிற்கிறோமா அல்லது தமிழக வெற்றி கழகம் தனிச்சு நிற்கிறது தான் அதற்கு சாதகமாக இருக்குமா என்பது குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு செய்யுங்க. மீண்டும் மற்றொரு பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.